வெளிநாடுகளில் இருந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அனுப்புகின்ற பணம் உங்களுடைய சகோதரர்களை, உங்களுடைய வாரிசுகளை, உங்களுடைய மண்ணை அழிக்கின்ற திசையை நோக்கி திருப்பி விட்டிருக்கிறது என்பதை நீங்கள் கட்டாயம் இந்த இடத்திலே சிந்தித்து ஆக வேண்டும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் அளவுக்கு அதிகமாக வெளிநாடுகளிலிருந்து அள்ளி அனுப்புகின்ற பணம் அங்கே உழைப்பை சாகடித்திருக்கின்றது. களைப்பு இல்லை, முயற்சி இல்லை, அதனாலே வாழ்க்கையிலே இலட்சியம் இல்லை. இளம் தலைமுறை தறி கட்டு திசை மாறி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். தயவு செய்து உங்களுடைய உதவிகள் பாடசாலையை நோக்கி நீளட்டும், வீடுகளை அல்ல. உங்களுடைய நன்கொடைகள் பாடசாலைகளுக்குள் குவியட்டும். தனிப்பட்ட உங்களுடைய உறவுகளுக்குள் மட்டுப்படுத்துங்கள், மட்டுப்படுத்துங்கள். தயவு செய்து அவர்களை உழைத்து வாழ விடுங்கள்.